பப்பாசி விருது பெறுவோர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கான விருதினை கொடுக்க மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிறந்த பதிப்பாளருக்கான பதிப்பக செம்மல் க கணபதி விருது கற்பகம் புத்தகாலயத்திற்கு வழங்கப்படுகிறது. உரிமையாளர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். கற்பகம் புத்தகாலயம் சிறந்த பதிப்பாளருக்கான பதிப்பக செம்மல் க கணபதி விருது பெறுகிறது. வாழ்த்துக்கள். அடுத்ததாக பபாசி வழங்கும் சிறந்த நூலகருக்கான விருது டாக்டர் ஆர் கோதண்டராமன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. விருதினை ஏற்க டாக்டர் ஆர் கோதண்டராமன் மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கான விருதை வழங்கிக் கொண்டிருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள்.
அடுத்ததாக சிறந்த புத்தக விற்பனையாளருக்கான பதிப்பு செம்மல் சா மெய்யப்பன் விருது பெல்கோ நிறுவனம் பெறுகிறது. அதன் உரிமையாளர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். சிறந்த புத்தக விற்பனையாளருக்கான பதிப்பு செம்மல் சா மெய்யப்பன் விருது பெல்கோவிற்கு செல்கிறது. அதன் உரிமையாளர். அடுத்ததாக சிறந்த குழந்தை எழுத்தாளருக்கான குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா விருது பெறுபவர் எழுத்தாளர் ஜோதி சுந்தரேசன் அவர்கள். அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். எழுத்தாளர் ஜோதி சுந்தரேசன் அவர்கள் சிறந்த குழந்தை எழுத்தாளருக்கான குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா விருது பெறுகிறார். அடுத்ததாக சிறந்த தமிழறிஞருக்கான பாரி செல்லப்பனார் விருது முனைவர் சபா அருணாச்சலம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. முனைவர் சபா அருணாச்சலம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். முனைவர் சபா அருணாச்சலம் அவர்கள் சிறந்த தமிழறிஞருக்கான பாரி செல்லப்பனார் விருது பெறுகிறார். அடுத்ததாக சிறந்த பெண் எழுத்தாளருக்கான முதல் பெண் பதிப்பாளர் அம்சவேணி பெரியண்ணன் விருது பேராசிரியர் பர்வீன் சுல்தான் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பேராசிரியர் பர்வீன் சுல்தான் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். பேராசிரியர் பர்வீன் சுல்தானா அவர்கள் சிறந்த பெண் எழுத்தாளருக்கான முதல் பெண் பதிப்பாளர் அம்சவேணி பெரியண்ணன் விருது பெறுகிறார்.
அடுத்ததாக சிறந்த சிறுவர் அறிவியல் நூலுக்கான நெல்லை சு முத்து விருது எழுத்தாளர் சங்கர சரவணன் அவர்கள் பெறுகிறார். எழுத்தாளர் சங்கர சரவணன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். எழுத்தாளர் சங்கர சரவணன் அவர்கள் சிறந்த சிறுவர் அறிவியல் நூலுக்கான நெல்லை சு முத்து விருது பெறுகிறார். அடுத்ததாக சிறந்த தன்னம்பிக்கை நூலுக்கான சிந்தனை கவிஞர் கவிதாசன் விருது பெறுபவர் மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள். மரபின் மைந்தன் முத்தையா அவர்களை
முத்தமிழ் கவிஞர் முனைவர் ஆலந்தூர் கோ மோகனரங்கன் கவிதை இலக்கிய விருது பெற திரு மணவை பொன் மாணிக்கம் அவர்களை அன்புடன் மேடைக்கழைக்கிறோம். முத்தமிழ் கவிஞர் முனைவர் ஆலந்தூர் கோ மோகனரங்கன் கவிதை இலக்கிய விருது பெற திரு மணவை பொன் மாணிக்கம் அவர்கள் மேடைக்கு வந்திருக்கிறார். அவருக்கு பயனாடையும் விருதும் கொடுத்து சிறப்பிக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களும். பபாசி விருது பெற்றோர் எடுத்துக்கொள்ளும் அழகிய புகைப்பட தருணம் இது. விருது கொடுத்தோர், விருது பெற்றோர் மட்டுமல்லாமல் விருது வழங்கப்பட்ட அந்த தருணத்தை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கும் அனைவரின் மனதிலும் இது நீங்கா தருணமாக மாறிக்கொண்டிருக்கிறது.